மேஷ ராசி அன்பர்களே, இன்று இருபத்தி மூன்று நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து மற்றும் கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆகும். ஞாயிற்றுக்கிழமை என்பது பகவான் சூரியனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள். சூரியனால் நமது ஆத்மா, நமது தன்னம்பிக்கை, நமது எலும்புகள் மற்றும் நமது கௌரவம். ஞாயிற்றுக்கிழமை வரும்போதெல்லாம் அண்டத்தில் அக்னி தத்துவம் மேலோங்கி இருக்கும். இது சோம்பலுக்கான நாள் அல்ல, மாறாக நமது ஆற்றலை மீள் ஊட்டம் ரீசார்ஜ் செய்வதற்கான நாள். இப்போது திதியை பற்றி பேசுவோம். இன்று சுக்லபட்சத்தின் திருதியை திதி ஆகும். இது மாலை ஏழு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை நீடிக்கும். அதன் பிறகு சதுர்த்தி திதி தொடங்கும். ஜோதிட சாஸ்திரத்தில் திருதியை திதி ஜெயதிதி என்று அழைக்கப்படுகிறது. இதன் அதிபதி செவ்வாய் ஆவார். இதன் அர்த்தம் என்ன? இதன் பொருள், இன்றைக்கு நீங்கள் மேற்கொள்ளும் செயல்களில் போராட்டம் இருக்கலாம். ஆனால் இறுதியில் ஜெயம், அதாவது வெற்றி நிச்சயம். நீங்கள் ஏதேனும் வழக்கு அல்லது போட்டியில் ஈடுபட்டிருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு போராடும் வலிமையை தரும். மூன்றாவது மற்றும் மிக முக்கியமான அங்கம் நட்சத்திரம். இன்று சந்திரன் மூலமான நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த நிலை மாலை ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை இருக்கும். மூலம நட்சத்திரத்தை புரிந்து கொள்வது மிகவும் அவசியம். இந்த நட்சத்திரம் கண்ட மூலம் என்ற கொண்ட பிரிவில் வருகிறது. இதன் அதிபதி கேது ஆவார் மற்றும் இதன் தெய்வம் நிருதி ஆகும். இது கேட்க பயமாக இருக்கலாம், ஆனால் பயப்பட வேண்டாம். மூலம் அப்படின்னால் வேர். இந்த நட்சத்திரம் விஷயங்களை மீள் ஆரம்பம் ரிபூட் செய்கிறது. கணினி செயலிழக்கும் பொழுது அங் நாம் அதை எப்படி மறுதொடக்கம் செய்கிறோமோ அதே போல இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையிலே இனி தேவைப்படாத பகுதிகளை முடிவுக்கு கொண்டு வந்து புதிய தொடக்கத்துக்கான அடித்தளத்தை அமைக்கும். ஆம், மூலம் நட்சத்திரத்தில் மனம் சற்று கலக்கம் அடைந்தும் அமைதியற்றும் இருக்க வாய்ப்புள்ளது. இது இயற்கையானதுதான். யோகத்தை பற்றி பேசினால் இன்னைக்கு நண்பகலில் பன்னிரண்டு மணி எட்டு நிமிடம் வரை திருதி யோகம் உள்ளது. திருதி என்பதன் பொருள் தாங்கிக் கொள்வது அல்லது பொறுமை. இது மிகவும் சுபமான யோகமாகும். நீங்கள் ஏதேனும் ஒரு அடித்தளத்தை அமைக்கிறீர்கள் என்றால், வீட்டின் அஸ்திவாரம் போடுகிறீர்கள் என்றால், அல்லது வாழ்நாள் முழுவதும் நிறைவேற்ற விரும்பும் ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறீர்கள் என்றால் திருதி யோகம் மிகவும் உகந்தது. அதன் பிறகு சூழ் யோகம் தொடங்கும். இது சற்று துன்பம் தரக்கூடியதாக கருதப்படுகிறது. எனவே உங்கள் முக்கியமான சுப காரியங்களை நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு முன் முடித்துவிட முயற்சி செய்யுங்கள். கரணத்தை பற்றி பேசினால் இன்றைக்கு கரணம் உள்ளது. இது உழைப்பு மற்றும் கடின உழைப்பை குறிக்கிறது. இன்றைய விசேஷமான ஒரு ஸ்டட் சிறப்பம்சம் என்னவென்னா, இன்னைக்கு நாள் முழுவதும் சர்வார்த்த சித்தி யோகம் நிலவுகிறது. காலை ஆறு ஐம்பது முதல் மாலை ஏழு இருபத்தி ஏழு வரை. இந்த யோகம் ஒரு வைல்ட் கார்டு போன்றது. உதாரணமாக, ஒரு கிரகம் பலவீனமாக இருக்கிறதுனாலோ அல்லது ஒரு நல்ல முகூர்த்த நேரம் கிடைக்கவில்லை என்னாலோ சர்வார்த்த சித்தி யோகம் இருந்தால் நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு புதிய வேலையில் சேருவது அல்லது பொருட்கள் வாங்குவது போன்ற எந்த ஒரு சுப காரியத்தையும் செய்யலாம். இது அனைத்து தடைகளையும் நீக்கும். நேரத்தின் கவனத்தை பற்றி பேசினா, இன்றைக்கு அபிஜித் முகூர்த்தம் நண்பகல் பதினொன்று மணி ஐம்பத்து ஒன்று வினாடி முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து நான்கு வினாடி வரை உள்ளது. இது பகவான் விஷ்ணுவுக்கு பிரியமான நேரம். இது நாளின் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் சாதகமான நேரமாகும். அதே சமயம் இராகு காலம் மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை இருக்கும். இந்த நேரத்தில் இராகுவின் தாக்கம் உச்சத்தில் இருக்கும். தயவு செய்து இந்த ஒன்றரை மணி நேரத்தில் எந்த ஒரு புதிய ஒப்பந்தத்திலும் கையெழுத்திட வேண்டாம் அல்லது நீண்ட பயணம் எதையும் தொடங்க வேண்டாம். இதுதான் இன்றைய பஞ்சாங்கம். இதை வெறும் தகவல் என்று மட்டும் கருதாதீர்கள். இது இன்றைய நாளுக்கான ஜிபிஎஸ் ஜிபிஎஸ் ஆகும். பஞ்சாங்கத்திற்கு பிறகு இப்போது வானத்துல உள்ள வரைபடத்தை பார்ப்போம். இன்னைக்கு நம்ம குறிப்பாக மேஷ லக்னத்தைச் சேர்ந்தவர்களை பற்றி பேசுவோம். கவனம் செலுத்துங்கள். இது உங்க சந்திர ராசியை அடிப்படையாக கொண்டது அல்ல, மாறாக உங்கள் லக்னத்தை அடிப்படையாக கொண்டது. ஏன்னா அந்த லக்னம் தான் உங்கள் பௌதீக வாழ்க்கையின் வரைபடமாகும். மேஷ லக்ன அன்பர்களே, இன்னைக்கு உங்கள் லக்னாதிபதி செவ்வாய் நிலை மற்றும் சந்திரனின் நகர்வு ஒரு மிகவும் முரண்பாடான நிலையை உருவாக்குகிறது. சந்திரன் இன்னைக்கு உங்கள் ஒன்பதாவது வீட்டுல, அதாவது பாக்கியஸ்தானத்துல தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. இது ஒரு இராஜயோக காரக நிலை. ஒன்பதாவது வீடு தர்மம், தந்தை, நீண்ட பயணம் மற்றும் பாக்கியத்தை குறிக்கிறது. அதே சமயம் கிரகங்களின் அரசனான சூரியன் இன்னைக்கு உங்கள் எட்டாவது வீட்டில் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்கிறாரு. எட்டாவது வீடு திடீர் நிகழ்வுகள், ஆயுள் மற்றும் இரகசியமான விஷயங்களுக்கானது. சூரியன் இங்கே இருப்பது ஆரோக்கியத்துக்கும் ஆணவத்துக்கும் சவால் நிறைந்தது. சனி பகவான் உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் வக்ரம் அடைந்துள்ளார். இது செலவுகள் மற்றும் வெளிநாட்டு உறவுகளை பாதிக்கிறது. மேலும் குரு உங்கள் நான்காவது வீட்டில் உச்சம் அடைந்தாலும் வக்ரத்தில் இருக்கிறாரு. எனவே ஒருபுறம் ஒன்பதாவது வீட்டில் சந்திரன் உங்களுக்கு பாக்கியத்தின் ஆதரவை கொடுக்கிறாரு. மற்றொரு புறம் எட்டாவது வீட்டுல சூரியன் உங்களை எச்சரிக்கிறாரு. இது பாம்பு மற்றும் ஏணி விளையாட்டை போன்ற நாள். எங்கு ஏணி கிடைக்கும், எங்கு பாம்பு கடிக்கலாம்? வாருங்க, இப்பொழுது அதை விரிவாக புரிந்து கொள்வோம். முதலில் உங்க மனதை பற்றி பேசுவோம். ஏனென்னா மனம் தளரவே தோல்வி, மனம் வெல்லவே வெற்றி. இந்த சந்திரன் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறாரு. இது ஆன்மீக முன்னேற்றத்துக்கு மிகவும் உகந்தது. இன்னைக்கு உங்களோட மனம் சிறிய அகப்பமான உலக விஷயங்களில் ஈடுபடாது. நீங்கள் வாழ்க்கையின் பெரிய கேள்விகளுக்கான பதில்களை தேட விரும்புவீர்கள். ஆனால் கவனமாக இருங்கள். சந்திரன் மூலம் நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. மூலம் நட்சத்திரம் அசௌகரியத்தை, டிஸ்கம்ஃபர்ட் உருவாக்குகிறது. அதனால் நீங்கள் மாற்றத்தை கொண்டு வர முடியும். இன்னும் என் நண்பகல் வரை உங்களுக்கு ஒரு விசித்திரமான அமைதியின்மை உணரப்படலாம். எல்லாம் சரியாக இருந்தாலும் ஏதோ குறைவது போல உங்களுக்கு தோன்றலாம்.
இது உங்கள் மனசாட்சியின் அழைப்பு. இன்னைக்கு தர்க்கத்தை விட உங்களோட உள்ளுணர்வை நம்புங்கள். ஒருவரை காணும் பொழுது உங்களுக்கு எதிர்மறை ஆற்றல் தோன்றினால் அதை அலட்சியப்படுத்தாதீர்கள். அது உண்மையாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்னும் நான் உங்களுக்கு உணவு சிவப்பு கொடியோ காட்ட வேண்டும். இது பயமுறுத்துவதற்காக அல்ல, மாறாக உங்களை எச்சரிப்பதற்காக சொல்லுகிறேன். உங்கள் லக்னாதிபதி செவ்வாயோ மற்றும் ஆரோக்கியத்தின் காரகனான சூரியன் இன்னும் உங்கள் எட்டாவது வீட்டில் இருக்கிறாரு. எட்டாவது வீடு மறைந்திருக்கும் நோய்களை குறிக்கிறது. மேலும் விருச்சிக ராசி பிறப்புறுப்புகளை கட்டுப்படுத்துகின்றது. இன்னும் உங்களுக்கு நீர் வறட்சி, டீஹைட்ரேஷன், உடலில் அதிக வெப்பம் அல்லது அடிவயிற்றில் வலி ஆகியவை தொந்தரவு தரலாம். சந்திரன் கேதுவின் நட்சத்திரத்தில் இருப்பதால் மன அழுத்தத்தால் தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. நீங்கள் வாகனம் ஓட்டினால் இன்று வேகத்தை கட்டுக்குள் வைத்திருங்கள். எட்டாவது வீடு விபத்தையும் குறிக்கிறது. இன்று ஹீரோவாக முயற்சி செய்யாதீர்கள். எச்சரிக்கையே பாதுகாப்பு. பணித்துறையில் இன்னைக்கு நிலைமை கலவையாக உள்ளது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சூரியன் எட்டாவது வீட்டில் இருப்பது வேலை செய்யும் இடத்தில் அரசியல் மற்றும் சதித்திட்டங்களுக்கான அறிகுறியாகும். இன்று உங்கள் முதுகுக்கு பின்னாலோ யாரோ உங்களை பற்றி தவறாக பேசலாம். உங்கள் உயர் அதிகாரிகள் இன்னுங்க ஒரு விஷயத்துக்காக உங்கள் மீது கோபப்படலாம் அல்லது சந்தேகம் கொள்ளலாம். இன்றைய குரு மந்திரம் என்னவென்றால் தாழ்வான நிலையில் இருங்கள். உங்கள் சாதனைகளை பற்றி வெளியில் அதிகமாக பேச வேண்டாம். உங்கள் வேலையில் மட்டுமே கவனம் செலுத்துங்கள். யாராவது உங்களை தூண்ட முயற்சித்தாலும் எதிர்வினை ஆற்றாதீர்கள். வியாபாரிகளுக்கு இங்கே ஒரு நல்ல செய்தி உள்ளது. இராகு உங்கள் பதினொன்றாவது வீடு, அதாவது லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாரு. பதினோராம் வீட்டில் இராகு பங்குச் சந்தை, தரகர்கள், கமிஷன் ஏஜென்ட் அல்லது இறக்குமதி ஏற்றுமதி தொழிலில் திடீர் பெரிய லாபத்தை அளிப்பார். இன்னைக்கு சர்வார்த்த சித்தி யோகமும் உள்ளது. நீங்கள் உங்கள் வியாபாரத்தை ஆன்லைனில் கொண்டு செல்ல விரும்பினால் அல்லது ஒரு புதிய சந்தைப்படுத்தல் உத்தியை உருவாக்க விரும்பினால் இன்றைய நாள் ஒரு விளையாட்டை மாற்றும் நாளாக, கேம் சேஞ்சர் நிரூபிக்கப்படலாம். ஆனால் சூரியன் எட்டாவது வீட்டில் இருப்பதால் வரி மற்றும் ஆவண வேலைகளில் எந்த தவறும் செய்யாதீர்கள். ஏதேனும் பழைய கோப்பு மீண்டும் திறக்கப்படலாம். நிதி நிலையை பொறுத்தவரை இன்றைய நாள் வரவு, அவாக் மற்றும் செலவு, ஜாவாக் இரண்டையும் காட்டுகிறது. சந்திரன் ஒன்பதாவது வீட்டில் அமர்ந்து தனஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் பாக்கியத்தின் மூலம் பணம் வரும். நிலுவையில் உள்ள பணம் கிடைக்கலாம். ஆனால் சனி பன்னிரெண்டாவது வீட்டில் வக்கிரமாக இருக்கிறாரு. இது தேவையற்ற செலவுகளை குறிக்கிறது. ஒருவேளை வீட்டின் ஏதேனும் மின்னணு சாதனம் பழுதடையலாம் அல்லது வாகன பழுது பார்ப்புக்கு பணம் செலவிடப்படலாம். இன்னைக்கு யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். எட்டாவது வீட்டுல சூரியன் மற்றும் பன்னிரெண்டாவது வீட்டுல சனி சேர்ந்து இன்றைக்கு கொடுத்த பணம் மீண்டும் வருவது மிகவும் கடினம் என்பதை காட்டுகிறது.
இப்போது நான் நம் சமூகத்தின் முதுகெலும்பாக இருக்கும், ஆனால் பெரும்பாலும் அவர்களின் உழைப்பு கவனிக்கப்படாமல் போகும் பிரிவினரைப் பற்றி பேச விரும்புகிறேன். நமது தாய்மார்கள், சகோதரிகள் மற்றும் இல்லத்தரசிகள். மேஷ் லக்ன இல்லத்தரசிகளுக்கு இன்றைய நாள் கிரகங்களின் ஒரு மிகவும் விசேஷமான நகர்வை கொண்டு வந்துள்ளது. பாருங்கள், உங்கள் நான்காவது வீடு, அது வீடு, குடும்பம் மற்றும் மன அமைதியின் வீடு. அங்கே தேவகுரு பிரகஸ்பதி அமர்ந்திருக்கிறாரு. அதுவும் தனது உச்ச ராசியில். இது மிகவும் உயர்ந்த நிலை. ஆனால் இங்கே ஒரு சிக்கல் உள்ளது. குரு இங்கே வக்ர நிலையில் இருக்கிறாரு. குரு உச்சத்துல இருப்பதால் இன்னைக்கு உங்களிடம் இல்லம் நிர்வாகத்தின் ஹோம் மேனேஜ்மெண்ட் அற்புதமான திறன் இருக்கும். வீட்டின் சிதறிய வேலைகள், வரவு செலவு மற்றும் குழந்தைகளின் பொறுப்புகளை நீங்கள் மிகவும் திறமையாக கையாளுவீர்கள். உங்கள் அறிவும் உங்கள் ஆலோசனையும் இன்னைக்கு குடும்ப உறுப்பினர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் குரு வக்ரமாக இருக்கிறதால் இன்னைக்கு உங்களுக்கு நான் எல்லோருக்குமாக இவ்வளவு செய்கிறேன், ஆனால் நான் தகுதியான மரியாதை எனக்கு கிடைக்கவில்லை என்று உணரப்படலாம். பழைய அடக்கப்பட்ட உணர்வுகள் அல்லது ஏதேனும் பழைய குடும்ப பிரச்சனை இன்று மீண்டும் மேற்பரப்புக்கு வரலாம். இதோடு இங்கே நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சூரியன் உங்கள் எட்டாவது வீட்டில் இருக்கிறார். எட்டாவது வீடு மாமனார் வீட்டின் சம்பந்திகள் வீட்டையும் குறிக்கிறது. இந்த மாமியார், மாமனார் அல்லது நாத்தனார், நணந்தல் ஆகியோருடன் ஏதேனும் ஒரு விஷயத்தில் சிறிய சண்டை வரலாம். அல்லது அவர்களின் ஏதேனும் ஒரு வார்த்தை உங்கள் மனதை புண்படுத்தலாம். இன்றைய நாளில் மௌனம்தான் மிகப்பெரிய ஆயுதம். சூரியன் எட்டாவது வீட்டில் இருப்பதால் எதிர்வினை ஆற்றினால் நிலைமை மோசமாகலாம். அமைதியாயிருங்கள். இந்த நேரம் கடந்து போகும். மேலும் சந்திரன் ஒன்பதாவது வீட்டில் இருக்கிறாரு. இது உங்கள் மனம் இன்னும் வீட்டு வேலைகளை விட பூஜை அல்லது சத்சங்கத்தில் அதிகம் ஈடுபடும் என்பதை காட்டுகிறது. இன்று நீங்கள் வீட்டை சுத்தம் செய்வதிலோ அல்லது அலங்கரிப்பதிலோ உங்களை மிகவும் சோர்வடையச் செய்ய வேண்டாம் என்பது எனது ஆலோசனை. எட்டாவது வீட்டில் உள்ள சூரியன் உங்களுக்கு திடீர் சோர்வு அல்லது இடுப்பு வலியை தரலாம். இன்று ஞாயிற்றுக்கிழமை வேலையை பிற குடும்ப உறுப்பினர்களுடன் பகிர்ந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இன்று மாலையில் வீட்டின் பிரதான வாசலில் அல்லது துளசி செடிக்கு அருகில் நெய் தீபம் ஒன்றை அவசியம் ஏற்றுங்கள். இந்த சிறிய பரிகாரம் உங்கள் வீட்டின் வாஸ்து குறைபாடுகளை அமைதிப்படுத்தும். இப்பொழுது உறவுகள் மற்றும் குடும்பத்தை பற்றி பேசுவோம். உறவுகளின் கயிறு இன்று சற்று மென்மையானது. தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். வீட்டில் ஏதேனும் ஒரு மத சடங்கு அல்லது பூஜைக்கான சூழல் உருவாகலாம். தாயாரின் ஆசீர்வாதம் இன்று உங்களுக்கு ஒரு கவசமா செயல்படும். ஆனால் காதல் வாழ்க்கையை பற்றி பேசினால் ஐந்தாவது வீட்டில் கேது மற்றும் பதினொன்றாவது வீட்டில் ராகு. இது காதல் உறவுகளுக்கு குழப்பத்தின் அச்சாகும்.
கேது வைராக்கியத்தை உருவாக்குகிறார். உங்கள் துணையால் நீங்கள் புரிந்து கொள்ளப்படவில்லை என்று இன்று உங்களுக்கு தோன்றலாம். ஒரு சிறிய தவறான புரிதல் பெரிய மௌனமாக மாறலாம். ஏழாவது வீட்டின் அதிபதி சுக்கிரன் ஆவார். திருமண வாழ்க்கை சாதாரணமாக இருக்கும். ஆனால் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்துங்கள். இன்றைய வாக்குவாதத்தில் வெற்றி பெற முயற்சிக்க வேண்டாம். உறவுகளில் வெற்றி பெறுவது அல்ல, சேர்ந்திருப்பதுதான் அவசியம். மாணவர்களுக்கு குறிப்பாக ஆராய்ச்சி, வரலாறு அல்லது மருத்துவ படிப்பை படிப்பவர்களுக்கு இன்னும் பொற்காலம். எட்டாவது வீடு ஆழத்துக்கு குறிக்கிறது மற்றும் சந்திரன் மூலம் நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. இன்னைக்கு நீங்க ஒரு விஷயத்தின் அடி ஆழம் வரை செல்ல முடியும். உங்கள் ஒருமித்த கவனம், கான்சன்ட்ரேஷன் ஆச்சரியமாக இருக்கும். ஆனா மனப்பாடம் செய்து தேர்ச்சி பெற விரும்பும் மாணவர்களுக்கு இன்றைக்கு படிப்பில் கவனம் செல்லாது. மனம் அலைப்பாயும். ஆகவே மேஷ லக்னத்தைச் சேர்ந்த என் நண்பர்களே, இன்றைய நாள் முழுவதையும் நான் இரண்டு வரிகளில் சுருக்கினால் அது இதுதான். பாக்கியம் உங்கள் வாசலில் நிற்கிறது. ஆனால் அதை உள்ளே கொண்டு வர உங்கள் ஆணவம் மற்றும் அலட்சியத்தை நீங்கள் துறக்க வேண்டும். கிரக நிலைமை தெளிவாக சொல்கிறது. உடலில் கவனம் வையுங்கள். பேச்சில் இனிமை இருக்கட்டும் மற்றும் குறுக்கு வழிகளை தவிர்க்கவும். இன்றைய மகா தகவல், அதாவது இன்றைய மிகப்பெரிய பாடம் என்னவென்றால், மாற்றமே சத்தியம். சூரியன் அஷ்டம பாவத்தில் இருப்பது உங்களை தன் மாற்றம் டிரான்ஸ்ஃபார்ம் அடையச் சொல்கின்றது. இன்று உங்களை உலுக்கி போடும் ஒரு சம்பவம் நடக்கலாம். ஆனால் பயப்பட வேண்டாம். இந்த சம்பவம் உங்கள் நன்மைக்காகவே இருக்கும். இது உங்களை வலிமையாக்கவே உள்ளது. தங்கம் நெருப்பில் காய்ச்சிய பின்னரே குண்டனமாக மாறுவது போல இன்றைய சவால்கள் உங்கள் நாளைய பாக்கியத்தை உருவாக்கும். இப்போது தீர்வுகளுக்கான நேரம். பிரச்சனை இருந்தால் தீர்வும் ஜோதிடத்தில்தான் மறைந்திருக்கிறது. இன்றைய நாளை சுபமாக மாற்ற நீங்கள் இந்த மூன்று பரிகாரங்களை அவசியம் செய்ய வேண்டும். முதல், சூரியனுக்கு பலம் கொடுங்கள். சூரியன் எட்டாவது வீட்டில் பாதிக்கப்பட்டுள்ளதாலும் இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதாலும் இந்த பரிகாரம் கட்டாயமானது. காலையில் தாமிரச் செம்பில் தண்ணீர் எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் ஒரு சிட்டிகை குங்குமம், சிறிது வெல்லம் மற்றும் சிவப்பு பூவை சேர்க்கவும். ஓம் ஹ்ரீம் சூர்யாய நமக என்ற மந்திரத்தை உச்சரிக்கும் போது சூரிய பகவானுக்கு அர்க்கியம் நீர் அளியுங்கள். நீர் விடும்போது உங்கள் நாச்சி முனையை பாருங்கள். இதனால் கண் பார்வை மற்றும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இரண்டாவது, மூல நட்சத்திர சாந்தி. இன்னைக்கு சந்திரன் கேதுவின் நட்சத்திரமான மூலத்தில் இருக்கிறாரு. கேதுவை அமைதிப்படுத்தவும் மற்றும் மனக்குழப்பத்தை அகற்றவும் இணைய ஒரு கோவிலில் முக்கோண கொடியை தானம் செய்யுங்கள். அல்லது தெருநாய்களுக்கு பால் ரொட்டி கொடுங்கள். கேது நாய்க்கான காரகன். அவற்றுக்கு சேவை செய்வதால் உங்கள் ஐந்தாவது வீட்டு தோஷங்கள் நீங்கும். மூன்று, எதிர்மறை ஆற்றலிலிருந்து பாதுகாப்பு. வீட்டிலிருந்து கிளம்பும் பொழுது உங்கள் பையிலே ஒரு சிவப்பு நிற கைக்குட்டையை வைத்துக் கொள்ளுங்கள். இது உங்கள் லக்னாதிபதியான செவ்வாயின் ஆற்றலை அதிகரிக்கும் மற்றும் எட்டாவது வீட்டில் உள்ள சூரியனின் தீய விளைவுகளிலிருந்து உங்களை பாதுகாக்கும். எனவே நண்பர்களே, இதுதான் இருபத்தி மூன்று நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்கான விரிவான ராசி பலன். எனது முயற்சி எப்போதும் உங்களுக்கு எதிர்காலத்தை மட்டும் சொல்வது அல்ல, மாறாக நீங்கள் ஒரு சிறந்த மனிதராக மாறுவதற்கான வழியை காட்டுவதுதான். நினைவில் கொள்ளுங்கள், கிரகங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. கர்மா செய்வது உங்கள் கைகளில் உள்ளது. கடவுள் உங்களுக்கு சுதந்திரமான விருப்பத்தை, ஃப்ரீ will, வழங்கியுள்ளார். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன் இன்றைய இந்த பகுப்பாய்வு உங்களுக்கு பிடிச்சிருந்தால், இது உங்கள் வாழ்க்கையை தொட்டதாக நீங்கள் உணர்ந்தால், இந்த வீடியோவை அவசியம் லைக் சொல்லுங்க. உங்களுடைய ஒரு லைக் எங்களுக்கு பெரிய ஊக்கத்தை கொடுக்கிறது. கமெண்ட்ல இன்னைக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் பெயரையோ அல்லது ஜெய் ஸ்ரீராம் அல்லது ஹர ஹர மகாதேவ் அவர் என்று எழுத மறக்காதீர்கள். நேர்மறை ஆற்றலை பகிர்வதால் அது அதிகரிக்கிறது. உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் முதல் முறையாக இந்த சேனலுக்கு வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி எங்களுடன் இந்த ஆன்மீக குடும்பத்தின் ஒரு அங்கமாகுங்கள். நாளை மீண்டும் சந்திப்போம், புதிய ஆற்றல் மற்றும் புதிய நட்சத்திர கணக்கீடுகளுடன். அதுவரை உங்களை பற்றி நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள். புன்னகைத்துக் கொண்டே இருங்கள். பரமபிதா பரமாத்மா உங்கள் அனைவருக்கும் நன்மையை தரட்டும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. வணக்கம்.